வாழ்த்தி மகிழ அழைத்து மகிழ்கின்றேன் கம்பன் கழகத்தின் சார்பாக திரு. சோலைநாதன் அவர்களை.
மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆன்றோர்கள், சான்றோர்கள், அன்பார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த மேடை ஏறக்குறைய ஒரு முக்கடலும் சங்கமித்ததைப் போல ஒரு தோற்றத்தை எனக்கு தருகிறது. உலகிலேயே மிகச்சிறந்த பெரிய தொண்டு நிறுவனமாகிய ரோட்டரி இயக்கத்தினுடைய மேனாள் ஆளுநரும் உலகிலேயே மிகச் சிறந்த பல்கலைக்கழகமாக விளங்குகிற வேந்தர் அவர்களுடைய வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமும் உலகிலேயே மிகப்பெரிய சிறந்த தங்கக் கோயிலை நிர்வகிக்கின்ற மரியாதைக்குரிய சுரேஷ் பாபு அவர்களையும் ஒன்றாக சங்கமிக்க வைத்திருப்பதாகவே நான் கருதுகிறேன். அவர்களெல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு மரியாதைக்குரிய சுரேஷ் பாபு அவர்களுக்கு சேவாரத்னா விருதை வழங்குவது, அதிலும் இந்த ஊர் முழுவதும் மாத்திரமல்ல, இந்த 3 மாவட்டங்களும் ஒருங்கிணைந்து இந்த பெருமையை அவர்களுக்கு தந்திருப்பது உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியான ஒன்றாகும். அவர்களை வாழ்த்துவதற்கு நாராயணியே அருகிலே இருக்கிறார், அம்மா அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு மேல் இங்கே என்னுடைய வாழ்த்துக்களெல்லாம் மிகப்பெரியதாக நான் நினைக்க மாட்டேன். என்றாலும் அவரை விட மூத்தவன் என்கின்ற காரணத்தினாலே அவர் வாழ்க, அவர் புகழ் வாழ்க, பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.